இப்போவாவது பெரியார் படத்தை டிஜிட்டலை டிஜிட்டல் பண்ணி வெளியிடல, தயவுசெய்து இப்போவாவது தியேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க. ஏன்னா லிப்பு கரெக்டாக தெரியும். அறிஞர் அண்ணா போல்னு பாடுவார், திருவிகா போல்னு மாற்றினா தெரியாதா? இந்த கோபத்திலேயே திமுக ஒன்றும் விவரமான ஆளாக இருந்தால் அப்போவே சென்சார் பண்ணிக்கணும். பாட்டில் அப்படியே விட்டுருவாங்க. சினிமாவில் மட்டும் கட் பண்ணால் இன்னும் கோபம் அதிகமாக தானே வரும். அப்போ உதய இது என்னென்னா, இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைய காலகட்டத்தில். சினிமாவில் வந்து இந்த சென்சார் போர்டுங்கிறது நமது முத்தமிழர் அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலேருந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. பராசக்தியில் ஆரம்பித்து எங்கே நம்ம டைரக்டர் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க சொல்லாமான்னு தெரியல, தோழர் சேகுவேரான ஒரு படம் நடிச்சிருக்கேன், அது வரைக்கும் பெரிய பிரச்சனை. பராசக்தியில் வெட்டப்பட்ட ப வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள். அதே மாதிரி அவர் எம்ஜிஆர் சார் படத்தில், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் படத்தில் அன்பேவால பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே அப்படின்ட்டு வாரி வரி இருக்கும். ஆனால் அதில் சென்சாரில் அந்த உதய சூரியனுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புதிய சூரியனின் பார்வையிலேன்னு வரும். அதே மாதிரி பெற்றால் தான் பிள்ளையா படத்தில் மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்ட்டு வரும். அதை சென்சாரில் கட் பண்ணி மேடையில் முழங்கு திருவிகா போல்னு வரும். இதுலேயே திமுக நல்லா வளர்ந்துச்சு. ஏன்னா லிப்பு கரெக்டாக தெரியும். அறிஞர் அண்ணா போல்னு பாடுவார், திருவிகா போல்னு மாற்றினா தெரியாதா? இந்த கோபத்திலேயே திமுக வளர்ந்தது. பேசாம ரெக்கார்டு வந்து இந்த கிராம் ஃபோன் ரெக்கார்டு ஒரு செவன்ட்டி எயிட் ஆர்பி ஒன்றும் விவரமான ஆளாக இருந்தால் அப்போவே சென்சார் பண்ணிக்கணும். பாட்டில் அப்படியே விட்டுருவாங்க. சினிமாவில் மட்டும் கட் பண்ணால் இன்னும் கோபம் அதிகமாக தானே வரும். அப்போ உதயசூரியனுக்கு பத்து ஓட்டு குத்துறவன் நூறு ஓட்டு குத்துவான் டக்கு டக்கு. ஏன்னா இதெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்தில் நடந்தது. எங்களுக்கெல்லாம் அந்த கோபம் வந்தது. பாரியா ரெக்கார்டு கேட்கல உதயசூரியன் வார்த்தை வருது, தேட்டரில் போய் கோயம்புத்தூர் ராயல் தேட்டரில் பார்த்தா புதிய சூரியன் வருது, என்ன அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க பாருங்க அப்படின்ட்டு இருக்கு. இன்றைக்கி ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்முக்கு வந்து ஒரு ரெகுலேஷன் தான் இருக்குது. சென்சாருக்கு இங்கே வர மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு புதிய சிந்தனைகளை எல்லாம் சொல்கிறதுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரொம்ப வாய்ப்புள்ள வசதியாக இருந்தது. இன்றைக்கி வந்தோடனே சொன்னாங்க தோழர்கள், பிரின்ஸு சொன்னார்னு நினைக்கிறேன், நம்ம பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம் ஐயா, ஆசிரியர் ஐயா சொன்னாங்க, பிரின்ஸ் ப பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ விட்டால் என்ன பரபரப்பாக இருக்கும். நாங்கள் அப்போ பெரியார் படம் ரிலீஸ் ஆகிலேயே வந்து பெரிய பரபரப்பு வந்து தியேட்டர் முன்னாடி பெரிய கலாட்டா பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். கலைஞர் சிஎம்மாக இருந்ததுனால பயந்துட்டாங்க. இப்போவும் அந்த பயம் இருக்குது. இன்றைக்கும் வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் சிஎம்மாக இருக்காங்க. அதனால் இப்போவாவது பெரியார் படத்தை டிஜிட்டலை டிஜிட்டல் பண்ணி வெளியிடல, தயவுசெய்து இப்போவாவது தியேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க, அப்போ தான் நல்லா இருக்குது. எங்கள் நாங்கள் வந்து எதிர்ப்பில் தான் வளருவோம். எங்களுக்கு எதிர்ப்பு இருந்தால் தான் நல்லா இருக்குது. சைலண்ட்டாக விட்டால் எப்படிங்க ஐயா நம்ம எங்களுக்கு மறியல் பண்ணணும், கைது பண்ணணும், அதெல்லாம் நடந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப பயந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் இவங்களுக்கு தெரியும். ஏன்னா தலைவர் கலைஞரை விட இவர் கொஞ்சம் வேகமான ஆள் இப்போ நம்ம சிஎம். அதனால் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க படம் வரையில அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். இந்த பெரியார் அவர்களை விஞ்ஞானப்படு விஞ்ஞானமயப்படுத்திட்டு போகிறது வந்து இன்றைக்கி ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைய இளைஞர்கள்கிட்ட நல்லா போய் சேரணும்.